செல்லக்குட்டி தங்கம்ஸ், இது என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய மாலை பொழுது. மாலை பொழுது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். என்னுடைய மாலை பொழுது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த செடிக்கெல்லாம் ஏன் தண்ணி விடுறேன் அப்படின்னா, ஈவினிங்கில் அது இந்த இடத்துல பர்டிகுலராக இந்த ஒரு நம்மளோட மினியேச்சர் நந்தியாவட்டம் இருக்குல்ல, இதுக்கு ஏன் விடுறேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஆக்சுவலி குருவியெல்லாம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வரும், அப்படியே வந்து குளிக்கிற மாதிரி வரும். அப்புறம் இந்த தொட்டியில் வந்து தண்ணி ஏன் இவ்வளோ கலங்கலாக இப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம வாட்டர் லில்லி போட்டு வச்சுருந்தது. பட் இதில் இப்போ ஒரு உயிரினம் வளர்த்துட்ருக்கேன், என்னங்கிறத கண்டிப்பாக சொல்லுவேன், நீங்கள் பார்க்கலாம். ஸோ ஈவினிங்கில் கண்டிப்பாக ஒரு 4-5 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா, அன்றைக்கே ஒரு வீடியோவில் காமிச்சிருந்தேன், இன்னும் இலையெல்லாம் கூட்டவே இல்லைப்பா, நான் அப்படியே இருக்குது பாருங்கள். இது வந்து நம்மளோட சாத்துக்குடி, உங்களுக்கு தெரியும், நம்ம வீட்டில் இருக்க சாத்துக்குடி சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், காய் இருக்குது, நல்ல இனிப்பாக சூப்பராக இருக்குது. இப்போ தான் ரெண்டே ரெண்டு காய் இருக்குது, பூ வர்ற நேரம். அதனால் இதுக்கு வந்து ஃபுல்லாகவே தண்ணி நிறைய விடுவோம், அதனால் இது வந்து விட்டுடுறேன். இந்த தண்ணியில் சொன்னேன்ல எதுக்காக அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஜெயிச்சிட்ட மாறா அப்படின்னு கண்டிப்பாக ஒரு நாள் ஃபீல் பண்ணுவோம், அந்த மாதிரி ஒரு இதுதான் இது. ஸோ 4 o'clock நம்ம ஸ்டார்ட் பண்ணோன்னா ஒரு 5:30 6, 6:30 ஆகிடுது இப்போ அதை ஃபுல்லாக நம்ம விட்டு முடிச்சு வர்றதுக்கு. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. இன்றைக்கி ஒரு விஷயம் என் ஃப்ரெண்டு கூட ஷேர் பண்ணேன், அது உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டு ஈவினிங் ரொட்டீன் எப்படி தண்ணி விட்டு எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்கன்னு கேட்குறீங்கல்ல, அதுக்கு நான் சொல்கிறேன். இது வந்து நம்மளோட பர்பிள் கலர் சங்குப்பூ சீடு. நான் பர்பிள்னு சொல்லுவேன், லாவெண்டர்னு சொல்லுவேன், இப்போ பிங்கிஷ் பர்பிள்னு சொல்லுங்கள் சிஸ்டர்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் நைட்டில் பாருங்கள் இப்படி எனக்கு இதில் எங்கேயுமே பிங்க் தெரியலையேடா அப்படின்னு சொன்னப்போ இருக்குது சிஸ்டர் பிங்க்குனாங்க. சரி இருக்குது அப்படின்னு நானும் சொல்லிட்டு, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய புதர் மாதிரி. இதுக்கு கீழே பார்த்திங்கன்னா ஒரு 15-20 தொட்டி ரெயின் லில்லி தொட்டி தான். பட் என் தங்கங்களுக்கு ஆக்சுவலி அந்த சங்குப்பூ கனாமரம் இதுமாரிலாம் ரொம்ப விருப்பம் இல்லை எனக்கு. பட் இது ரொம்ப பூத்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது இது ரொம்ப க்யூட்டாக இருக்குன்னு. 1-2 ஃபோட்டோஸ் போடும்போது நிறைய பேருக்கு பிடிச்சிருந்ததுனால இது இவ்வளோ சீட்ஸ் கொடுக்குமா எப்படி இருக்குமான்னு அவனோட எக்ஸ்பீரியன்ஸில் தான் இதை நான் ஃப்ரீயாக வந்து ஷேர் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் எனக்கு தேவையான மற்ற கலர்ஸும் வந்து நான் வந்து வாங்கினதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ வாங்கினது இதுவும் ஒரு தடவை முன்னாடி வாங்கினதுல ஏதோ ஒரு சீடு கடந்து வந்தது தான். இது இங்கேருந்து இப்போ அங்கே போய் ஒரு பெரிய புதர் மாதிரி இருக்குது. பட் நிறைய பேருக்கு நம்ம ஃப்ரீ கொடுக்குறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு இதாக வந்து தெரிய மாட்டேங்குது அவங்களுக்கு. என்னோட உயிர் இந்த ரெயின் லில்லி, என்னோட பிரமிலேட் எல்லாமே வெயில் ரொம்ப தேவை. ஆனால் இந்த சங்குப்பூ சீடு இந்த இடத்துல இருக்கிறதுனால எத்தனை தடவை தோட்டக்காரர் தரப்ப இதை வெட்டி போடுறேன் வெட்டி போடுறேன்னு சொல்லுவார். நான் வேண்டவே வேண்டாம்பேன். பட் இந்த ரெயின் லில்லிஸ் எல்லாம் பூக்கவே இல்லை, ஏன்னா அதுக்கு சுத்தமாக இது வரவே இல்லை. சூரிய ஒளி இங்கே பாருங்களேன், இந்த பக்கம் பாருங்களேன், சூரிய ஒளி வராமல் இது அப்படியே கூடாரம் மாதிரிக்க. இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கூடாரம் மாதிரி இங்கே வர வந்துருச்சு. அடுத்து இந்த பலாமரத்துலையும் ஏறுது பாருங்க. ஆனாலும் பரவாயில்ல, எவ்வளோ சீட்ஸ் எடுத்தாலும் பத்த மாட்டேங்குது. ஃப்ரீ சீட்டாக கொடுங்க சிஸ்டர், ஃப்ரீ சீட் கொடுங்க சிஸ்டர்னு கேட்குறாங்க. ஏன்னா அடுக்காக இருக்கிறதுனாலே 100% கலர் வந்து கன்ஃபர்மேஷன் இருக்கு. வந்து இதுக்குள்ள ஒரு அடினியம், பெரிய அடினியமே இருக்குது பாருங்க, ஒரு காடு மாதிரி இருக்குது. பட் ஏதோ நார்மலாக நான் ரொம்ப ஹாப்பியாக தான் கொடுக்குறேன். பட்டு கொஞ்சம் சிரமம் பட்டும் தான் நான் இதை கலெக்ட் பண்ணி கொடுக்குறேங்கிறது தெரிய மாட்டேங்குது சில பேர்த்துக்கு. ஸோ <clears throat> இது ஃபுல்லாகவே பூக்கள், அந்த ரெயின் லில்லி ஃபுல்லாகவே இந்த இடத்துல பூக்கவே இல்லை பாருங்கள், அப்படியே இருக்கு. ஏன்னா இதுக்கு மேலே கூரை மாதிரி இது இருக்குது. என்னதான் ரெயின் லில்லி அப்படின்னு இப்படி போனாலும் நம்மளோட ஃபாலியேஜ் மேலே எனக்கு அந்த லவ் இருந்துட்டு தான் இருக்குது. வீட்டுக்கு மட்டும் இதை வந்து வச்சு நம்ம இப்படி வளர்த்துட்ருக்கோம். அழகாக இருக்குது பாருங்கள். தண்ணி பட்டோன்னே பப்பி கத்த ஆரம்பிக்கிறோம். இப்போ லைட்டு வேற போடணும். இது ஃபுல்லாக நம்மளோட க்ரீப்பர், கிளைம்பர் இவங்க எல்லாமே இங்கே இருக்கிறாங்க. ஃபுல்லாக க்ரீனரியாக நல்லாயிருக்கும் பகலில் பார்த்தோன்னா. ஸோ நைட்டில் அந்த ட்ரெஸ்ஸினாவை பார்த்தீங்கன்னா அழகு, தண்ணி விடும்போதே இந்த கலர்ஃபுல்லாக அது இருக்குது பாருங்களேன். அது வந்து வீட்டுக்கு வந்து ஒரு பெரிய, எனக்கு வந்து ஒரு ரெசார்ட்ஸ் போல் ஒரு ஃபீலிங் தர மாதிரி நான் ஃபீல் பண்ணுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் கலர்ஃபுல்லாக, அதுவும் பிங்க் கலருன்றப்ப செம்மையாக இருக்குல்ல. சில பேர்த்துக்கு டவுட்ஸ் என்னென்னா, என்ன சிஸ்டர் எங்கள் வீட்டில் மட்டும் பிங்க் கலர் வரல, ஆனால் இங்கே மட்டும் பிங்காக இருக்கேன்னு சொல்கிறாங்க. யா 6 o'clock ஆச்சு, லைட் போட்டாங்க பாருங்கள். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது கலர் இந்த மாதிரியே தான் இருக்கும், பட் பிங்காக மாறும், கண்டிப்பாக மாறும், மாறாமல் இருக்காது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். இது என்ன பண்ணிட்டேன், இந்த லைன் ஃபுல்லாக வச்சு இங்கே பாருங்கள், இருங்க வரேன். இங்கேயும் வச்சுட்டேன், அந்த சைடும் ஃபுல்லாகவே வச்சாச்சு. ஏன்னா இது பிங்காக அவ்வளோ க்யூட்டாக இருக்குது அப்படின்றதுனாலயே தெரியுதுங்களா. அப்படியே ஸ்டெப்ஸில் போகிறப்போ பார்க்கும்போது அப்படியே அவ்வளோ க்யூட்டாக இருக்கும் இதை பார்க்குறதுக்கே. இங்கே பாருங்களேன், இல்லை சூப்பராக இருக்குல்ல. வீடியோ குவாலிட்டி நல்லா இல்லாமல் இருக்கலாம். இந்த இடத்துல பாருங்கள், தூரமாக அது லைட்டு பத்தாதனால தெரியலை. ஃபுல்லாக அந்த லைன் ஃபுல்லாக அப்படியே ட்ரெஸ்ஸினாங்க, அந்த லைன் ஃபுல்லாக அப்படியே ட்ரெஸ்ஸினா வச்சு விட்டேன். நீங்களும் ட்ரெஸ்ஸினா ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப க்யூட்டாக இருக்கும். சில நேரங்களில் வந்து அந்த கலர் மாறாமல் அப்படியே இருக்கும். இந்த மினியேச்சர் நந்தியாவட்டம் ஃபுல்லாக கீழே தோட்டத்தில் ஒன் சைடு ஃபுல்லாக அந்த சைடு ஃபுல்லாக விட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியில் மட்டும் ஒரு நாள். இப்போ வீக்லி 5 டேஸ் இருக்குன்னா 5 டேஸும் சூப்பராக வந்து ஈவினிங் பொழுது போயிடுன்னு வச்சுக்கோங்களேன். இது ஃபுல்லாக தண்ணி விடுவோம். இங்கே கீழே வந்து சொன்னாங்க பாம்பு பூச்சி வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. பாருங்கள், கீழே இருந்து 1.5 அடியிலேருந்து 2 அடி நம்ம கிளியராக கூட்டி நீட்டாக இப்படி தான் எப்பயுமே வச்சுருப்போம். இவங்க 2 பேர் இருக்காங்க பாருங்கள். ஈவினிங்கில் வாக்கிங் கூப்பிட்டு போவோங்க பாருங்களேன். 2 பேரையும் இப்படி கூட்டிகிட்டு வர்றதுக்காக என்ன கற்று கத்திட்டாங்க பாருங்கங்க. எப்படி கத்துனானுங்க பாருங்க 2 பேருமே. அப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கீழே அடசல் வராமல் இந்த மாதிரி தான் வச்சுருப்போம் நம்ம. இதில் பாம்பு பூச்சி வர மாதிரி கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. அதனால் தாராளமாக நீங்கள் வந்து வீட்டுக்கு வெளியில் பார்டர் செடிக்கு நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அடசல் இருக்கிறதுனால பாம்பு பூச்சி வருன்ற வேலை இல்லவே இல்லை. வீடுன்றது தான் மெயின்டைன் பண்ண தானே வேணும். ஸோ அதனால் வந்து கீழே வந்து கூட்டி இது பண்ணி நீட்டாக இலை அதெல்லாம் இல்லாமல் இது ஒன்றும் புதர் மாதிரி இது மண்டாமல் மேலே மட்டும் ஹேர் கட் பண்ணி 1.5 அடி இந்த மாதிரி கீழேருந்து 1.5 அடி நீங்கள் கட் பண்ணி விட்டு வச்சிங்கன்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இந்த ஏரியாவில் போகிற எல்லாருமே கேட்பாங்க, எப்படி சிஸ்டர் மெயின்டைன் பண்ணுறீங்க, சூப்பராக இருக்குன்னு. நான் சொல்லுவேன், மெயின்டெனன்ஸே கிடையாதுங்க, சும்மாவே.
வச்சு விட்டோம் அவ்வளோதான். தண்ணி ஊற்றுறோம், மெயின்டெனன்ஸே இல்லைன்னா தண்ணி ஊற்றுறோம். ட்ரிம் பண்ணி விடுற வேலைன்னா ஒன்லி இந்த இடத்த க்ளீனாக அப்படி வச்சுக்கிறது மட்டும்தான் ட்ரிம் பண்ணுற வேலையை ஒழிய மற்றபடி கிடையவே கிடையாது. அதுவும் இந்த சம்மரில் அப்படி வெளுத்து கட்டுவானுங்க. சம்மரில் எங்கே பார்த்தாலும் இலையுதிர் காலம்னு சொல்லுவாங்க. பட் இவங்களுக்கு அப்போ தான் வின்டர் ரெய்னி சீசன் மாதிரி போல் அழகாக இப்படி இருப்பாங்க பாருங்கள். இது எப்படி இருக்கும் காம்பவுண்ட் வால்லேருந்து இப்படி பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், நீட்டாக இருக்குதுல்ல. ரோட்டில் ஒரு ஆள் போக முடியாதுங்க. அப்பா என்ன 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 ஏன் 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 ஒன்றும் இல்லை, யாரும் இல்லை. அங்கே பாருங்க ஒருத்தவங்க போகிறாங்களாம் பாருங்களேன். டேய் ஒன்றும் இல்லைடா, விடுங்கடா, நான் இருங்கடா அந்த வீடியோ முடிச்சுட்டு வந்துடுறேன். ஸோ ஈவினிங்லாம் சூப்பராக இருக்கும். இதுக்கு ஃபுல்லாக ஒரு நாள் தண்ணி விடுறது. நம்ம வெயில் காலம் வந்துருச்சுன்னா இது ஒன்று தான். இதுக்கு வந்து கண்டிப்பாக அந்த மெயின்டெனன்ஸ் இருக்கும். வெயில் காலம் வந்தால் வீக்லி ஒன்ஸ் வந்து கண்டிப்பாக தண்ணி விடணும் நம்ம. பட் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக வீட்டுக்கு வெளியில் வைக்கக்கூடிய ஒரு செடினா இது சூப்பர் செடி தான், பார்டர் செடி. வேட்டையன் ராஜா வருகிறார் பராக் பராக்குன்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் என்னால் முடியல. குழந்தைங்க ரெண்டும் படிச்சுட்டு இருக்காங்க. சரி கொஞ்சம் இப்படி நடக்கடிக்கலாமேன்னு சொல்லிட்டு இப்படி கூட்டிகிட்டு வந்தால் என்ன பாடு பாருங்க. So evening routine. So இந்த கார்னர் வரைக்குமே நம்ம இதுதான் வச்சு விட்ருக்கோம். ஃபுல்லாக அந்த லைன் ஃபுல்லாகவே நம்ம இதுதான் வச்சு விட்ருக்கோம். ஸோ மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ தான், பூச்சிப்பட்டெல்லாம் ஒன்றும் அடையாத இருக்கிறதுக்கு இது பண்ணணும். ஸோ இது ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணி விடுவேனா, அங்கே உள்ளே ஒரு நாள் தண்ணி விடுவேனா, அப்புறம் மாடியில் இப்போ போய் என்ன பண்ணிடணும், ஓவர் டைம் பார்த்து நம்மளோட மாடியில் இருக்க, அதாவது நம்ம வீட்டு மாடி நம்ம லெவலில் இருக்குதுல்ல, அதுக்கு அது அந்த பால்கனிக்கு போய் முதல்ல தண்ணி விடணும் ஃபுல்லாக. அந்த இது வந்து டார்க் கலர் மினியேச்சர் நந்தியாவட்டர்ல இது வந்து டார்க்கு அழகாக ட்ரீ போல் சூப்பராக இருக்குல்ல, க்யூட்டாக இருக்குது. கட் பண்ணி விடலாம் தேவையில்ல. அதுக்கு தண்ணி விடுவோமா? எப்படி குயில் கூவுது பாருங்கள், பறவை எல்லாம் வந்துட்டு போயிடுச்சு, நல்லா இருட்டிடுச்சு. ஸ்டெப்ஸில் ஃபுல்லாக இங்கே ஃபுல்லாக தண்ணி விட்டு இதை இது பண்ணணும். அதுக்கப்புறம் மேலே மேலே இந்த பால்கனியில் இருக்கிறது ஃபுல்லாக நம்ம இங்கே இப்போ தண்ணி விடணும். தான் ரெண்டு பக்கெட், இங்கே ஒரு பக்கெட்டு, இங்கே ஒரு பக்கெட் பிடிச்சி வச்சுட்டேன். ஏன் அழகாக கத்துதுல்ல, கூ கூ. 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 என்ன திரும்ப கூப்பிட மாட்டேன்து, யூஸ்வலாக கூப்பிடுவேன். ஓகே, இதை வந்து 2 நாளாக தண்ணிக்குள்ளே போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை பிரித்து இது ஒரு வீடியோ பண்ணணுன்னு சொல்லிட்டு இப்போ இவங்க ஃபுல்லாக தண்ணி விடுவேன். அப்படியே அழகாக டைம் ஓடுதுங்க. செம்மையாக டைம் ஓடி போயிருது. விடியறது தான் தெரியுது, அப்புறமா நைட் ஆகிறது தான் தெரியுது. ஒன்றுமே இது பண்ண மாட்டேங்குது, ஓடி போயிடுது. என்னடா விடிஞ்சிச்சு, என்னடா திங்கக்கிழமை தான் வந்துச்சு, வெள்ளிக்கிழமை வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பட் நல்லாயிருக்கு. ஓகே, நான் தண்ணி ஊற்றுறேன். ஈவினிங் ரொட்டீன் தான். அதுக்கப்புறம் திரும்ப மாடியில் கொண்டு போய் விடணும். மாடியில் இருக்குது பாருங்கள் தொட்டி, அது எல்லாத்துக்கும் விடுவோம். இங்கே பாருங்க, ஏய் செம்மையாக கத்துதுல, கூ கூ செம்மையாக கத்துதுல. ஆமாம், எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் எனக்கு அப்பப்போ. ஆனால் ஒரு சண்டேவா இல்லை மார்னிங்காக எப்போயாவது அப்படியே வெளியில் வந்து டீ குடிச்சிட்டு வெளியில் உக்காந்து, என்னடா இது ஒரு புது மியூசிக்காக இருக்குது, பூ கூ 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 அப்படிங்கிற மாதிரி பண்ணுது. இந்த மாதிரி இதை வந்து ரசிச்சுட்டு உக்காரணும்னு வந்து அவ்வளோ ஆசை எனக்கு. நான் இந்த கார்டனிங் இதெல்லாம் இது பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நான் பிளான்ட் கார்டனிங் இதில் சேல்லாம் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சமாக நான் இது பண்ணியிருக்கும்போது நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, இந்த இடத்துல எங்கள் வீட்டில், அதாவது பிஃபோர் பாட்டை பாருங்கள் விதவிதமாக பாடுது. ஏ சூப்பர்டா. அடுத்து பாருங்கள் ஒரு இசை வேறு மாதிரி வரும். அப்போ என்ன பண்ணோம், நல்லா ஞாபகம் இருக்குது எனக்கு. அந்த தவிட்டுக்குருவின்னு சொல்லுவாங்கள்ல, செவன் சிஸ்டர்ஸு, கஜா புயலுக்கு முன்னாடி இந்த இடத்துல எங்கள் வீட்டில் தேக்கு மரம் நல்லா ஒரு 4-5 நின்றுச்சுங்க. அந்த கஜா புயலுக்கு முன்னாடி வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக இங்கே சேர் போட்டு, ஆக்சுவலி நான் இந்த இடம் வந்து வீடு கட்டும்போது இப்படி ஒரு பா ஷேப்பில் வந்து வைக்க சொன்னேன் நான். ஏன் வைக்க சொன்னேன்னா, இங்கே நான் உட்காந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம். பாட்டு பாடுறான் பாருங்க எப்படி பாடுதுன்னு. இந்த இடத்துல உட்காந்துக்கலாம். பட் அதுலேயும் வந்து பிளான்ட்டை வச்சுட்டு இப்போ உட்காரக்கூட நேரம் இல்லை. அப்போ வந்து அந்த தவிட்டுக்குருவி சொல்கிறோம்ல, செவன் சிஸ்டர்ஸ், நைட்டு வந்து அழகாக உட்காரும். அப்போ இந்த இடத்துல எங்கள் வீட்டில் வந்து ஒரு ஆர்ச் மாதிரி இப்படி இருக்கும். இந்த இடம் சூப்பராக இருக்குது. இதில் ஒரு ப்ளூ லைட்டு போட்டு விட்டு அது ஒரு கணக்காலம். அதெல்லாம் வந்து சேல்ஸ் தொடங்குறதுக்கு முன்னாடி நான் சொல்கிறேன். அவ்வளோ அழகாக இந்த இடத்துல சேரில் உட்காந்து அப்படி ரம்மியமாக அப்படி இருக்கும். ஒரு டீ குடிச்சோமா இல்லை ஒரு நைட் டின்னர் வந்து பிள்ளைங்களோட சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டோமான்னு அந்த இயற்கையை ரசிப்போம். கஜா புயலப்போ அந்த தேக்கு மரம் எல்லாமே விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் பிஸ்னஸும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எதுவுமே நம்மளால் பண்ண முடியல, ரசிக்கவும் முடியல. பட் இனிமேல் கொஞ்சம் டைம் ஒதுக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன் நான். நல்லா இருக்குல்ல? நான் தான் சொல்லுவேன்ல, அரிக்கா பாம் வந்து உங்களோட ஒரு தோட்டம் இதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணும். இதை வச்சிங்கன்னா இது பார்த்தாலே ஒரு ரெசார்ட் லுக் வரும், பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட இந்த டேபிள் இருக்குல்ல, இதை பற்றி சொல்லியே ஆகணும். இது எங்கள் வீட்டில் அந்த கஜா புயலுக்கு முன்னாடி நினைக்கிறேன். இது எங்களோட பலாமரம், நம்புவீங்களா? அந்த ட்ரங்க்கு எங்களோட பலாமரம் இது. இதை பற்றின ஒரு வீடியோ இன்னொரு நாளைக்கு போடுறேன். இது வந்து க்ளீன் பண்ணிட்டு இங்கே தாங்க உட்கார்றது, இங்கே உட்காந்து தான் செய்யறது இந்த இதில். இது எல்லாமே நம்ம வீட்டு பலாமரத்து இதில் வந்து இது பண்ணது தான். சரி, ரொம்ப போர் அடிக்கிறேன். ரொட்டீன் வந்து உங்களுக்கு சொன்னேன்ல, ஈவினிங் இந்த மாதிரி தான் தண்ணி ஊற்றி, இனிமேல் நான் இதை ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டு இது பண்ணிவிட்டு பிள்ளைங்க படித்து முடிச்சிருவாங்க, போய் அவங்களுக்கு டின்னர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம தங்கங்களோட வாட்ஸ்அப்பில் கொஞ்சம் கச்ச கச்சா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே தூங்க வேண்டியது தான். இதுதான் ரொட்டீன். Happy gardening. நீங்களும் இதே மாதிரி அரிக்கா பம்லாம் வச்சு பக்கத்தில் ஒரு டீ ரெடி சாப்பிட்றதுக்கு ஒரு சின்ன ஒரு டேபிளோ சேரோ ரெடி பண்ணிக்கிட்டு வீட்டில் உள்ளவங்க ஹாப்பி வீக்கெண்டாக கொண்டாடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். Happy gardening.